Assalamu Alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchenல பார்க்க போகிற ரெசிபி Murungai Keerai Thuvaiyal. முருங்கைக்கீரையில் துவையலா அப்படின்னு நினைப்பீங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்க கூட இப்படி துவையல் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை துவையலை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு, சூடேறட்டும். ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கிறேன், போட்டு வறுத்துட்றேன். லைட்டாக உளுந்து செவந்து வரட்டும். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், சாம்பார் பருப்பு, அதையும் இதில் சேர்த்து வறுத்துடலாம். ரெண்டும் நல்லா வறுபடட்டும். ஒரு சில் தேங்காய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் இதில் சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாம். எல்லாமே நல்லா பொன்னிறமாகட்டும். காரத்துக்கு ரெண்டு வத்தலும் மூணு பல் வெள்ளைப்பூடும் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வறுத்துட்றேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து தோல் நீக்கி அதையும் இதில் சேர்த்தாச்சு, நல்லா வறுத்துட்றேன். ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வறுத்துடலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. இதில் சின்ன பாக்கு சைஸ்க்கு புளி சேர்த்துருக்கேன், தேவைக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிடலாம். வறுத்ததெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சது இப்படி தான் இருக்கும். ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி துவையலில் ஊற்றி பரவியாச்சு. சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை துவையலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்களுக்கு சாதத்தோடு போட்டு விரவி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.